நம்ம கேந்தி செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேந்தி பூ செடியெல்லாம் படுத்துருச்சு, ஒன்றும் செய்ய முடியல. இது மேலே இதுக்கு மேலே உழவு தான் ஓட்டணும். நம்ம இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோ கூட போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக அதுக்கும் தகுந்த மாதிரி மழையும் பெஞ்சிருச்சு, ஒன்றும் செய்ய முடியல. நானுமே இப்போ வாழை மரத்துக்கு அடியில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக கேந்தி செடி பூரா படுத்து போச்சு, அரும்பு அந்த அளவுக்கு இல்லை. இதை பற்றி நான் இதுக்கு மேலே வந்து ரொட்டேட்டர் தான் விட்டு ஓட்டணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நானும் வந்துட்டேன். ஏன்னா பூ எடுத்தப்பெல்லாம் நமக்கு அரும்பு இல்லை, பூ இல்லை, விலை இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ பூ விற்கிற நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரும்பும் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த மாதிரி அது பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா மானா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழி வாங்கிருச்சு. மே மாதம் 2ஆம் தேதி சும்மாவே நம்ம கேந்தி செடியெல்லாம் படுத்துருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா படுத்து தான் இருக்குது. ஏன் நான் உங்களே உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா வெளியில் காமிக்க முடியாது. நம்ம மட்டை கேட்டு மட்டை மரவில் தான் நானே உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். மட்டை மரவில் தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சடசடன்னு அடிச்சது, இப்போ கொஞ்சம் லேசாக அடிக்குது. இந்த மாதிரி கேந்தி செடியெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோதான், அழிவு தான் பழக்குது. இது என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறங்கிறத காலையில் தான் தெரியும். ஏன்னா இதுக்கு மேலே இதை வச்சுக்கிட்டு இருந்து நம்ம ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது ஏதோ ஒரு 10-12,000 ரூபா பக்கத்தில் செலவு பண்ணிட்டேன். இப்போ 12,000 ரூபா செலவு பண்ணி ஒரே ஒரு 1000 ரூபாய்க்கு தான் விற்கும் பழக்குது. இந்த பாருங்க, பூவை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதாங்கண்ணே ஒரு 20 கிலோ 25 கிலோ வரும். 25 கிலோ கூட வராது, 20 கிலோ வரும்னு வச்சுக்கோங்க. முக்கால் சாக்கு பூ இருக்குது. ஒரு 20 கிலோ வரும், கண்டிப்பாக ஒரு 20 கிலோ வரும். கிலோ 30 ரூபான்னு வச்சாலும் 600 ரூபா 700 ரூபா இருக்குன்னு வச்சுக்குவோம். 700 ரூபா 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு கணக்கு வச்சுக்குவோம். 1000 ரூபா போமிச்சு எனக்கு ஒரு 9,000 ரூபா நஷ்டம் தான், ஃபுல்லாக நஷ்டம் தான். என்னன்னு தெரில, நமக்கு ஒரு 6 மாதமாகவே பண்ணுறது பூரா அப்படியே இதாகவே நடக்குது. என்னன்னே தெரியல எனக்கு. எனக்கு தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லா விவசாயிக்கும் இப்படி தான் நடக்குதா அப்படிங்கிறதும் தெரியல. செலவுலே நமக்கு இதே போல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னன்னே தெரியல. எங்கே வச்சாலுமே இதாக இருக்கும். அந்த தோப்பில் வந்து மாசி பச்சை கொண்டிருந்தேன் அந்த தோப்பில். அது உங்களுக்கு அவத்திக்கீரை இது மாதிரிலாம் ஓண்டுறப்ப நான் ஒரு காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோ முடிஞ்சால் லிங்க் கொடுக்குறேன் கீழே, இல்லாட்டி இந்த வீடியோ எண்டிங்கிலே போட்டுறேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி எந்திரிச்சிருச்சு, பாதி எந்திரிக்கல. அதனால் என்ன செய்யணும், பாதி வந்து இப்போ எல்லாம் அது உழ ஓட்டலான்னு இருக்கேன். அதுவும் உழ ஓட்டி இந்த இதே ரொட்டேட்டர் அடிச்சிடலாமா அப்படிங்கிறதே எனக்கு ரெண்டாம் பட்சமாக இருக்கேன். நான் இன்ன வரல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 10,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டான், 1000 ரூபா வருமானம்னு வச்சுக்கோமே. இதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம மேற்கொண்டு அரும்பு வந்தாலும் பரவாயில்ல, செடி தான் ஒத்தநாடியாக போய் எல்லாம் படுத்து போச்சு. செடி இப்போ நின்றுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நானுமே கவலைப்பட மாட்டேன். எல்லாம் செடி பூரா படுத்துருச்சு. ஏன் இப்படி எடுத்துச்சுன்னு எனக்கும் தெரியல. இங்கே பாரு, எல்லாம் படுத்துக்கிட்ட ஃபுல்லாக படுத்துருக்கிறது பூரா செடி தான். இதை வச்சு இந்த எடுத்தாலும் ஒரு 5 கிலோ பூ கூட இருக்காது. இதை வச்சுட்டு இனிமேல் என்னால் ஒன்றும் கலந்தள்ள முடியலன்னு நினைக்கிறேன். ரொட்டேட் விட்டு தான் விட்டு அடிக்கணும். ஒரு 6 மாதமே எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாத்துக்கும் இது மாதிரி தான் நடக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு நடக்கிறது பூரா இந்த மாதிரி தான் நடக்குது. ஒரு நேரம் சரியில்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்குமோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்.
கேட்போம். எல்லாமே ஆண்டவன் எதை யார் யாருக்கு எது எது எப்பப்போ கொடுக்கணும்னு எழுதியிருக்கேன், அப்பப்போ அவங்க கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு இருக்கேன். நம்பிக்கையோடு அடுத்தது தொடருவோம். இப்போ பார்க்கலாம். முடிஞ்சால் ரொட்டேட்டர் ஓட்டினேன் அப்படின்னா அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை பதிவு பண்ணுறேன் உங்களுக்கு.